श्रीरामदूतं शिरसा नमामि असाध्यसाधकस्वामिन् असाध्यं तव किं मतो श्रीरामदूतकृपाशन्तो मत्कार्यं साधक प्रभोञ्जनेय स्वामिने नमः।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு ஜூலை மாதம் 31ஆம் தேதி, the last day of the month, August. அடுத்தது நாளையிலேருந்து ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி. அப்புறம் குவார்டர்லி எக்ஸாமு, ஆஃப் இயர்லி holidays எல்லாம் சந்தோஷமாகத்தான் இருக்கும். ஹாலிடேஸுக்கு போது குழந்தைகளுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் வந்து படம் பண்ணும்போது ஹாலிடேஸில் தான் நிறைய அந்த நகைச்சுவை படங்கள் ஃபேமிலியோடு வந்து பார்க்கறதுனால, சார் லீவு நாளில் பண்ணுவோம் சார், இந்த மாதிரி குழந்தைங்களோட வருவாங்க அப்படின்னு சொல்லி அது ரொம்ப நாள் கழித்து நானும் டைரக்டர் ராமநாராயணன் உட்காந்து உட்லண்ட்ஸில் தான் ரூம் போட்டிருந்தார். ஒரு சகாதேவன் மகாதேவன் என்னுடைய இந்த திரைப்பயணத்தில் நிற்கும் அந்த படம் பண்ணலாம், ஜாலியாக ஃபுல்லாக சார் ஹிலேரியஸான படம் பண்ணலாம் சார், மிஸ்டேக் அண்ட் ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லி டிஎஸ் கிருஷ்ணகுமார்னு ஒரு புது ரைட்டர் ஒரு சின்ன பிளாட் ஒன்று சொன்னார். ஒரு இடத்துக்கு போகிறாங்க, இடம் மாறி போயிடுது, அது மாதிரி சொல்லி ரெண்டு பேர், ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு, சகாதேவன் மகாதேவன் அப்படின்னு சொல்லி, சார் மோகனை போட்டுடலாம் சார் அப்படின்னு நான் சொன்னேன். பண்ணலாம் சார், ரொம்ப நாள் ஆச்சுல்ல, பண்ணுவோம் நம்ம அப்படின்ட்டு மோகன்கிட்டையும் பேசி, மோகனும் சரின்னு சொல்லிட்டார். சொல்லி பேசி ஸ்கிரிப்ட் பண்ணினால் அந்த ஓரளவுக்கு இன்னும் ஃபுல் லெங்க்த்து காமெடி வரல. என்ன பண்ணலாம் என்ன பண்ண, நான் சொன்னேன் ஒன்று பண்ணுவோம் சார், ரெடி பண்ணிவிடுவோம். என் ட்ராமாவில் இருக்கிற மேக்ஸிமம் ஜோக்ஸை தூக்கி உள்ளே வச்சுருவோம், எல்லாத்தையும் வச்சுட்டு பண்ணிக்கலாம் சார், ரொம்ப பிரமாதமாக அது செட் ஆகிடும், எங்கெங்கே சூட் ஆகுதோ அதில் பண்ணிவிடுவோம் ட்ராக்கில். தவிர எஸ்எஸ் இருக்கார், அவர் பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணுறாரு, அது பாட்டுக்கு அது சரியாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணேன். எனக்கு பேர் வந்து பல்லவி, இந்த தடவை மோகனுக்கு பேர் வந்து மாதுரி, அப்புறம் எஸ்எஸ் சந்திரன், கோவை சரளா. இதில் வந்து ஜூடோ ரத்னம் சன் வந்து ஜூடோ ராமு இந்த படத்தில் அவர் ஸ்டண்ட் மாஸ்டர். அப்புறம் வாலி, சங்கர் கணேஷ் ஆஸ் யூஷுவல். அப்புறம் வந்து இதில் வந்து இந்த மாதிரி ராமநாராயணன் படம் எதுவாக இருந்தாலும் என் ட்ராமா ட்ரூப்லேருந்து ஒரு 6-7 பேர் கண்டிப்பாக இதில் நடிச்சிருவாங்க. இந்த படத்துலையும் அப்படி தான். SV Balu, PS Raja, SKS Ganesan, Balan, Sivasankaran, அப்புறம் வந்து ரமணி, இது மாதிரி மேக்ஸிமம் எங்கள் ட்ராமா ட்ரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே இதில் நடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு அப்படியே ஒரு போர்ஷன் போர்ஷனாக இப்படி ஒரு போகலாம் சார், இப்படி ஒரு செக்மெண்ட், அப்படி ஒரு செக்மெண்ட்டு அப்படின்னு போய் அது ரொம்ப ஹிலேரியஸாக போச்சு. இந்த படத்தில் ஒரு டைலாக்குனால வந்து அதில் ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு டைலாக் உண்டு. ஒரு சீனில் பல்லவி நானும் பேசும்போது, இந்த புடவையில் நான் எப்படிங்க இருக்கேன் அப்படின்னு கேட்பாங்க. நீ ரொம்ப அழகாக இருக்க, பொய் தானே சொல்கிறீங்கண்ணே, கள்ளி கண்டுபிடிச்சிட்டியே அப்படிமா டப்பு டப்புன்னு தலைகாலியான அடிப்பாங்க. இவ்வளோ தான் ஒரு சீன். பட் அது ஹிலேரியஸாக போச்சு. இது ஒரு தடவை நான் கோயம்புத்தூருக்கு போயிருக்கேன். கோயம்புத்தூர் போய் ஒரு ட்ராமா போடும்போது அப்போ சொல்கிறார், சார் இந்த அந்த படத்தில் சார் அந்த இது சகாதேவன் மகாதேவனில் நீங்கள் அந்த சொன்னது பிரமாதமாக இருந்தது சார் அப்படின்னாரு. ஆனால் இதை நான் எங்கேயோ கேட்டிருக்கேன் சார் இந்த டைலாக். எங்கள் ட்ராமாவில் தான்ப்பா கேட்டிருப்பேன். ஒன் மோர் எக்ஸார்சிஸ்டில் சுந்தா சொல்லுவார், ஏய் இந்த புடவையில் நான் எப்படி இருக்கேன் அப்படிம்பாங்க. பார்க்கறதுக்கு ஷர்மிளா டாகூர் மாதிரி இருக்கேன் அப்படின்னா. அப்படியா, பொய் தானே சொல்கிறீங்க, பின்ன ரவீந்திரநாத் டாகூர் வயசாச்சு, இப்போ போய் என்ன அப்படிம்பார் அவர். அதை தான் நான் இப்போ மாற்றி கள்ளி கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி மாற்றி வச்சது அப்படின்னு நான் சொன்னேன். எல்லாமே ஒரு இடத்துல கேட்குறது, பார்க்கறது, செய்கிற அது எந்த இடத்துல இது கரெக்டாக ப்ளேஸ் ஆகுமோ அதை வைக்கிறது. அது ஹாஸ்பிட்டல் சீனில் வந்து அப்படியே ஆயிரம் உதை வாங்கி அபூர்வ சிகாமணியில் வர ஒரு சீன்ஸை அப்படியே ஒரு தூக்கி வச்சது. அப்புறம் நாங்கள் திருநெல்வேலிக்கு ட்ராமாவுக்கு போயிருக்கோம். அங்கே வந்து ஒரு கப்புள், யங் கப்புள் வந்தாங்க. ஒரு அப்போ தான் 25 26 வயசு இருக்கும். வந்தாங்க. வந்துட்டு சார் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்ட்டு என் காலில் விழுறாங்க. நான் சொன்னேன், சார் சார் காலில் விழாதீங்க. இல்லை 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 சார், உங்களுடைய டைலாக்னால தான் எங்களுக்கே கல்யாணம் ஆச்சு. எது என் டைலாக்னால உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா? நல்ல வேளை என் டைலாக்னால உங்களுக்கு ஒன்றும் டைவர்ஸ் ஆகலை இல்லையா? இல்லை சார், என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? ஆக்சுவலாக நாங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அதில் நான் வந்து மாப்பிள்ளையோட தோழன், இவ வந்து பொண்ணுடைய தோழி. அந்த இடத்துல வந்து இந்த முகூர்த்தத்துக்கு முன்னாடி இந்த பொண்ணு புடவை கட்டிட்டு, அதுக்கு 2 நாள் முதல் நாள் ரிசப்ஷன்லாம் அப்படி பேசிகிட்டே இருந்தனால நெக்ஸ்ட் முகூர்த்தத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த இதில் வந்து இந்த புடவையில் நான் எப்படி இருக்கேன், நான் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு. பொய் தானே சொல்கிறீங்கண்ணா, கள்ளி கண்டுபிடிச்சிட்டே அப்படின்ட்டேன். என்னை அடிக்க வந்து அது கலாட்டாவாகி, அதாவது விளையாட்டுத்தனமாக அடிக்க வந்து அதுவே ஒரு ஃப்ரெண்ட்லினஸ் அதிகமாகி லவ் ஆகி வீட்டில் அக்செப்ட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம் சார் அப்படி. நாங்கள் பரவாயில்லப்பா, ஒரு டைலாக் வந்து வாழ்க்கையில் உங்களை சேர்த்து வச்சுருக்கேன்னா நீங்கள் லைஃப்பை முழுக்க பிரியாமே இருங்க, இது மாதிரி தொடர்ந்து பல பொய்கள் சொல்லிகிட்டே போங்க அப்படின்னா. அந்த பொண்ணு என்ன சார் அப்படின்னா, இல்லைம்மா சும்மா ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்கு தானே போய் சொல்கிறோம், அதில் வேறு என்ன இருக்குது அப்படின்னா எங்கள் ட்ராமாவை இருந்து பார்த்துட்டு போனாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு படம் பண்ணுறோம், அந்த படத்தை பார்த்துட்டு உங்கள் படத்தை பார்த்தா சார் நான் அந்த ஆளை வெட்டிட்டு 6 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு இப்போ தான் வரேன் அப்படின்லாம் யாரும் சொன்னது கிடையாது. அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு படங்களும் நான் பண்ணது கிடையாது. எவ்வளோ இன்றைக்கி சில பேருக்கு நான் போன ஒரு 2 நாள் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, அந்த மனைவி ஒரு மந்திரி படத்தில் அதை பற்றி அந்த ஃபோட்டோவை எக்ஸ் தளத்தில் போட்டிருந்தேன். அந்த ஜோக் அதில் வந்து இங்கிலீஷ் பேசுகிற ஆடை நான் என் மாமனார்கிட்ட விற்றுருவேன், ஏமாற்றி விற்றுருவேன். அது வந்து இங்கிலீஷ் பேசுவோம், அதெல்லாம் நம்ப மாட்டேன். ஏன்னா அந்த ஏப்ரலுக்கு அடுத்த மாதம் என்னன்னு சொல்லு அப்படின்னோன்னு அது மே அப்படின்னு கத்தோம். ஆஹா, நான் நம்ப மாட்டேன். சரி, அப்போது ஜூனுக்கு முந்தின மாதம் எது சொல்லு அப்படின்னு கேட்பேன். அது மே அப்படின்னு கத்தும். பார்த்தீங்களா அப்படின்னோன்னு நான் எவ்வளோன்னா 5000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போயிடுவார். அது ஏமாந்து போனது தெரிஞ்சப்பறம் என்னை துரத்துவார். அப்புறம் நானும் எஸ் எஸ் சந்திரன் பொம்பளை வேஷம் போட்டு திருப்பி ஏமாற்றி அந்த மாதிரி நிறைய வரும். அந்த ஃபோட்டோவை போட்டால் உடனே சில பேர் கோவம் வந்துதா, என் தலைவரையா கேலி பண்ணுற, என் தலைவர் வீட்டை பற்றி பேசுகிறியான்னு ஒன்றுமே புரியல எனக்கு. நிஜமாகவே டாலரன்ஸ் லெவல் ஜீரோவாக இருக்கலாம், ஆனால் இவ்வளோ முட்டாள்களாக இருப்பாங்களா நான் பார்த்ததே கிடையாது. நம்ம போகிறோம் ரோட்டில், டேய் பொறுக்கி அப்படின்னு யாரோ ஒருத்தன் கூப்பிட்றான்னா, ஐயா கூப்பிட்டீங்களான்னு எல்லாரும் திரும்புவாங்களா? யாரோ யாரோ பொறுக்கியை கூப்பிட்றான்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. இது அடிப்படையான ஒரு விஷயம். எனக்கு ஏன் இவ்வளவு முட்டாள்களாக இருக்காங்களா, இல்லை விசுவாசிகளாக இருக்க காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களா தெரியல. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன, அப்படியெல்லாம் மறைமுகமாக சொல்லணும்னா நேரடியாகவே சொல்கிறேன், அதை இன்னொருத்தரை வச்சு சொல்லணும்னு தவிர இப்போ அந்த ஆடு அப்படின்னு வந்தாலே அது யாரோ பேட்டன்ட் ரைட் வாங்கின மாதிரி, காப்பிரைட் ஆக்ட் மாதிரி கிளைம் பண்ணுறாங்க. சம்மந்தப்பட்டவங்க கிளைம் பண்ணுறாங்களோ இல்லையோ, சில விசுவாசிகள் அதுக்கு ஐயோ ஐயோ என் தலைவரை சொல்லிட்டியா, என் தலைவரை சொல்லிட்டியான்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலைங்க. சிரிப்பு தான் வருது. இந்த படத்துடைய டைட்டிலே சிரிக்கணும் சிரிக்கணும், தாய்க்குடங்கள் சிரிக்கணும், கவலையெல்லாம் மறந்து நீங்கள் சிரிக்கணும்னு தான் பாட்டு வாலி எழுதியிருப்பார். அது கலைவாணர் முதல் என்எஸ் கிருஷ்ணன்லேருந்து எஸ் எஸ் சந்திரன் வரை அப்படிங்கிற லைனும் அதில் வரும். ஒரு படத்தில் SVeShekher முதல் அப்படிங்கிறதும் ஒரு பாட்டு. இது வாலிங்கிறது அவர் ஒரு சாகாவரம் பெற்ற ஒரு எழுத்தாளர், பாடலாசிரியர். யூத்துனா யூத்துக்கு உண்டானது, வயசானவங்களுக்குனா வயசா. அப்படி கடைசி வரைக்கும் மிக சிறப்பாக வாழ்ந்து இன்றும் எழுத்து ரூபத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் வச்சுக்கோங்களேன். சகாதேவன் மகாதேவன் ஒரு ஹிலேரியஸான படம். அது வந்து 20-25 லட்ச ரூபாய்க்குள்ளே எடுத்த படம் 2 கோடி ரூபா கலெக்ட் பண்ணிச்சு இந்த படம். இந்த படத்துக்கு முன்னாடி அந்த நம்ம சத்யராஜோடைய படம் கணம் கோட்டார் அவர்கள்னு வரும். அந்த படத்துக்கு தான் ராமநாராயணன் சொன்னார், சார் உங்களோட நான் கொஞ்சம் ஏதாவது ஏரியா வாங்குகிறேன் சார் அப்படின்னு. சரின்ட்டு அப்போ ஒரு 1 லட்ச ரூபாய் என்னமோ கொடுத்தேன் அவர்கிட்ட.
திருச்சி தஞ்சாவூர் வாங்கிடலாம் அப்படின்னு வாங்கினார். அந்த படம் பெருசாக போகல, சத்யராஜருடைய சில்வர் ஜூப்ளி படம்னு நினைக்கிறேன். சரியாக போகல அந்த படம். போகலன்னா நாங்கள் போட்ட பணம் வரல. சரி, பணம் சரியாக படம் போகலை, பணம் வரலன்னு தெரிஞ்சோடனே நான் விட்டு நான் ஒன்றும் கேட்கவே இல்லை அவரை. திடீர்னு சகாதேவன் மகாதேவன் முடிஞ்சு அதுக்கப்புறம் பெரிய ஹிட்டு. திடீர்னு ஒரு ராமநாராயணன் கூப்பிட்டு எனக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு. எதுக்கு சார் இந்த பணம் அப்படின்னு. இல்லை இல்லை, அதுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தீங்களா, அந்த படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. பட் அந்த பணத்தை அப்படியே இதில் இன்வெஸ்ட் பண்ணால் என்னன்னு யோசிச்சு பண்ணது, இதில் பெரிய ப்ராஃபிட் வந்தது, இந்த பணத்தை கொடுத்துட்டேன். இந்த மாதிரி யார் இருப்பாங்க சொல்லுங்கள். அந்த லாஸ் உன்னோட லாஸ் போ, இது என்னுடைய ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் இவ்வளவு நேர்மையான ஒரு மனிதரெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. நான் 10 ரூபா கொடுக்கணும், என்னால் 8 ரூபா தான் கொடுக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் 8 ரூபான்னு பேசிட்டால் அது அப்படியே பேங்க்லேருந்து நேராக உங்ககிட்ட பேக்கெட்டில் வந்து உட்கார்ற மாதிரியான ஒரு மனோபாவம் கொண்டவர் தான் டைரக்டர் ராமநாராயணன். அவருடைய ஒரு ஃப்ரெண்டுங்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது மலரும் நினைவுகள், மறக்க முடியாத நினைவுகளில் என்னுடைய நண்பர்களில் ராமநாராயணனுங்கிற ஒரு விசு ராமநாராயணன் என்னுடைய திரையுலக சரித்திரத்தில் முக்கியமான முதல் 2 நபர்கள். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஜோக்ஸ் நமக்கு எந்தெந்த வார்டில் செல்வாக்கு இருக்குன்னு பாரியா. அப்படியெல்லாம் பார்த்தா தேர்தலையே புறக்கணிக்க வேண்டும் தலைவரை அப்படி ஜே மாணிக்க வாசகம். அரண்மனையில் கூட கையில் வாளோடு நடந்து வர்றாரு. நீங்கள் வேற வயசாயிடுச்சு, முடியலை, வாக்கிங் சிக்க அந்த வால் ஷேப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம், அதான் அப்படி கெத்தா வர்றாரு ராஜா. புதுவண்டி ரவீந்திரன். இன்னும் சற்று நேரத்தில் கூட்டம் ஆரம்பிக்க உள்ளதால் யாராவது ஓர் இருவராவது இங்கு வந்து அமர்வுடன் தலைவரின் சார்பாக அன்பாக கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். அஜித், இப்படி ஒரு வேண்டுகோளா மைக்கில். ஏன் பிளட் டெஸ்ட் எடுக்க வேணாம்னு சொல்றீங்க டாக்டர்? அந்த டெஸ்ட்லாம் அவ்வளோ லாபம் இல்லை, வேற ஏதாவது எடுப்போம். அஜித், நல்லா இருக்கு பார்த்தீங்களா இது. அதாவது எது லாபமோ அதைத்தான் பண்ணணும்னு நினச்சா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து இதில் நம்முடைய அங்கே பூஜை முடிஞ்சு உக்காந்துருக்கார். அந்த இடத்துல எல்லாரும் வராங்க. வந்து எல்லாருமே இப்போ பெரியவா இன்றைக்கி என்ன சொல்ல போகிறா என்ன சொல்ல போகிறா அப்படின்னு கேட்டுருக்காங்க. அப்போ வந்து மகா பெரியவர் என்ன பண்ணுறாரு, இந்த இது வந்து 1962வது வருஷம். என்ன வந்து தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருக்கிற சிற்பம் ரொம்ப சிறப்பானது சொல்லுங்க அப்படிங்கிறாரு. சாதாரண கேள்விதான். எல்லாரும் தமிழ்நாட்டில் பல்லவ ஆட்சி காலத்தில் இந்த மகாபலிபுரத்தில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் தான் சிறப்பானவைன்ட்டாங்க. சரி, அந்த சிற்பங்களில் எது ரொம்ப மேன்மையானது அப்படின்னோடனே அர்ஜுனன் தபஸ் அப்படின்னாங்க. ஓகே, அதோட ஃபோட்டோ ஏதாவது இருக்கா அப்படின்னு டக்கு டக்குன்னு கூட போனாங்க. கொஞ்சம் பெரியவா கேட்டு அது எப்படி இல்லைங்க முடியும், இல்லை இல்லைங்கிறத பெரியவா கேட்டுருவாள். வந்தது ஃபோட்டோவை காமிச்சாங்க. அந்த ஃபோட்டோவை பின்னாடி வச்சு அது பார்த்தார். இந்த ஃபோட்டோ பார்த்தீங்களா, இந்த சிற்பத்தில் வந்து அர்ஜுனன் பஞ்சாக்னிக்கு நடுவில் தபஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்படி தபஸ் பண்ணுற நேரம் உச்சி வேலைன்னு நமக்கு தெரியற மாதிரி சிற்பி செஞ்சிருக்கார். அது எப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? என்னடா இது டக்குன்னு புதிர் போட்ட மாதிரி கேள்வி கேட்டாரு பெரியவா. அப்படின்னு என்ன பண்ணுறதுனே தெரியல. அங்கே இருக்கிற எல்லா ஸ்தபதிகள் இல்லை, சரி நல்லா யோசனை பண்ணி நாளைக்கு வாங்கலை, நாளைக்கு சொல்லுங்க அப்படிங்கிறார். அடுத்த நாளைக்கு ராத்திரியெல்லாம் பாதி பேர் தூங்கவே இல்லை. எங்கடா என்னடா இதுன்னு அந்த ஃபோட்டோவை பார்க்குறாங்க. அந்த ஃபோட்டோ அதுக்கு அப்போ ஜெராக்ஸ் எல்லாம் கூட கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு பார்த்து அந்த புக்கை பார்த்து இந்த புக்கை பார்த்து பார்க்குறாங்க. அப்புறம் இல்லை பெரியவா நீங்கள் தான் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒருமித்த குரலில் சொன்னோன்னே, அதை சுற்றிலும் நெருப்பாக இருக்கும்போது அந்த பஞ்சாக்னி தபஸ் இருக்க பகல் 12 மணிக்கு மேலே 1.5 மணி நேரம் செய்யக்கூடிய முகூர்த்த காலம் அது 1.5 மணி நேரம். இதை அர்ஜுனன் அந்த நேரத்தில் தான் செஞ்சிருக்கான்னு சிற்பத்தில் காட்ட முடியாது இல்லையா? அதனால் சிற்பத்தோடு சம்பந்தப்படாத அந்த ஓரமாக ஒரு ஒல்லியா எலும்புக்கூடு மாதிரி இருக்கிற ஒரு முனிவர், அவர் என்ன பண்ணுறாரு அங்கே பாருங்க, செதுக்கி இருக்காரா? ஆமாம் பெரியவா. அந்த முனிவர் கையால் முத்திரை போட்டு இது பாருங்க, அப்படி அப்படி போட்டு அப்படி சூரியனை பார்க்குற மாதிரி அதில் செதுக்கியிருக்கார் பாருங்க. எப்பவுமே இது போல முத்திரை போட்டு சூரியனை பார்க்குற நேரம் சூரியன் தலைக்கு மேலே நடுப்பகல்ல உச்சியில் வரும்போது தான். இதைத்தான் சூரியனை அந்த முனிவர் செதுக்கி அந்த நேரத்தை நாம தெரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டா. இத்தனை பேர் பார்த்துருக்கோம், இத்தனை பேர் இது நமக்கு தோணலையே, இப்படி சூட்சமான விஷயங்களை பெரியவாளால் மட்டும்தான் விளக்க முடியும். எத்தனை படிச்சு இருந்தாலும் அப்படிங்கிறபோது அப்படியே அத்தனை பேரும் சாஷ்டாங்கமாக பெரியவா கிட்ட விழுந்து நமஸ்காரம் பண்ணுறார். ஏனென்றால் அது வந்து ஒரு ஒரு பீட்டாதிபதி அப்படிங்கிறது ஒரு டப்புன்னு வந்து உட்கார்ற இடம் இல்லை. பெரியவாளும் தன்னுடைய 16வது வயசுலேருந்து அத்தனை வேதங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே படித்து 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 அது எல்லாம் தாண்டி பெரியவா இங்கே மகா பெரியவாங்க உமாச்சி தாத்தான்னு சும்மாவாக சொல்கிறாங்க. அதுதான் இது வந்து பெரியவாளை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயம் கேள்விப்பட்டாலும் அது ஒவ்வொரு நாளும் பிரமிப்பை தரக்கூடிய விஷயமாகத்தான் இருக்கும். ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுனா பேசுங்க. நம்பர் நான் எதுக்கு சொல்கிறேன், நான் தான் சொல்லிகிட்டே இருக்கேன், உங்களுக்கு தான் தெரியும். ட்ரஸ்ட்டுக்கு யாராவது டொனேட் பண்ணணுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா mylapuremla@gmail.comல கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். நீங்கள் கன்வின்ஸ் ஆனாக்க நீங்கள் வந்து ட்ரஸ்ட்டுக்கு என்ன முடியுமோ நீங்கள் பண்ணலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.